ஹலோ நண்பர்களே, வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வாழ்க்கையில் வந்து நிறைய விதமான துன்பங்களை வந்து நம்ம வந்து அனுபவிச்சுட்ருக்குறோம். துன்பங்கள், கஷ்டங்கள் இதெல்லாம் வந்து எதனால் வந்து நம்மளோட லைஃப்பில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தலைவிதிப்படி தான் அது வந்து அமையும் அப்படின்னு வந்து நம்ம பெரியவர்களால் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ வந்து இந்த மாதிரி அதிகப்படியான துன்பங்களும் கஷ்டங்களும் நம்ம வாழ்க்கையில் இருக்குது அப்படின்னா, அந்தந்த துன்பத்திற்குரிய அந்த நம்மளை சுற்றி இருக்கிற அந்த 9 வகையான கோள்களும் வந்து ஒவ்வொரு நம்மளோட ராசிப்படி ஒவ்வொரு இடத்துல போகும்போது தான் நம்மளுக்கு வந்து இந்த துன்பங்களும் கஷ்டங்களும் வந்து நிறைய வரும்னு வந்து பெரியவங்களால் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற டைமில் வந்து அந்தந்த கோளுக்குரிய கடவுள்களை வந்து நம்ம வந்து வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட கஷ்டங்களும் துன்பங்களும் வந்து ஈஸியாக வந்து விலகும்னு வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து ஒவ்வொரு கோளுக்கும் உள்ள கடவுள்களை கும்பிடுறதை விட மொத்தமாக சேர்த்து முருகப்பெருமானை கும்பிட்டோம் அப்படின்னா ஒட்டுமொத்த கடவுள்களையும் கும்பிடுறதுக்கு சமம். அந்த கோள் எந்தெந்த கோள், இப்போ வந்து உங்களுக்கு வந்து சனி பகவானால பிரச்சனை, இல்லை புதன்னால பிரச்சனை, இல்லை வந்து சுக்கிரனால பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஸோ இது எல்லாமே சேர்த்து நீங்கள் வந்து கந்த கடவுளை கும்பிடும்போது அவர் வந்து எல்லா பிரச்சனைகளையும் வந்து விலக்கி உங்களை வந்து நல்லபடியாக தருவாருன்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்பலாம். அது வந்து பெரியவங்களாலையும் சொல்லப்பட்டிருக்கு. மிகப்பெரிய முருக பக்தரான கிருபானந்த வாரியாரே வந்து இந்த ஒரு மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து தினசரி வந்து உங்கள் வாழ்க்கையில வந்து சொல்லிட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களோட துன்பங்களும் கவலைகளும் கஷ்டங்களும் வந்து உங்களோட வாழ்க்கையில இருந்து நீங்கும் வந்து அவரோட நிறைய பாடல்களை வந்து சொல்லியிருக்காரு. ஸோ வந்து நீங்களும் வந்து மிகப்பெரிய முருகர் பக்தராக இருந்தீங்க, இல்லை முருகர் பக்தராக ஆகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் உங்களோட வாழ்க்கையில் வந்து தினமும் காலையில் எழுந்ததும் வந்து நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். எப்போனாலும் உங்களுக்கு வந்து டைம் கிடைக்கிற டைமில் வந்து சொல்லலாம். எத்தனை முறை சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு தடவையும் சொல்லலாம். குறைந்தபட்சமாக இது வந்து 12 முறை வந்து சொல்லணும். ஆறுமுக கடவுளுக்கு 6 முறையும் சொல்லலாம். குறைந்தபட்சம் 12 முறை வந்து கட்டாயம் வந்து சொல்லியிருக்க வேண்டும். இல்லை நான் 12 முறைக்கு வந்து அதிகமாக சொல்லுவேன் அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக வந்து சொல்லலாம். இதுக்கு வந்து நாள் அந்த நேரமெல்லாம் பார்க்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து தினமும் வரக்கூடிய அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து சொன்னீங்க அப்படின்னா இதோட முழு பலன்களும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். பிரம்ம முகூர்த்த நேரம் வந்து எந்த டைம்னு வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தினமும் காலையில் வரக்கூடிய 4 to 5 இல்லை 4 to 6 இந்த டைமில் தான் வந்து 6 மணி வரைக்கும் சொல்ல முடியாது, 5:30 வரைக்கும் சொல்லலாம்.
ஸோ அந்த டைமில் வரக்கூடிய நேரத்தை தான் வந்து பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து முருகனுக்கு வந்து நான் சொல்கிற இந்த நாமத்தை வந்து மறக்காமல் 12 முறை வந்து தினசரி சொல்லிட்டு வாங்க. உங்களோட கஷ்டங்களும் கவலைகளும் வந்து நீங்கும். நம்மளோட கஷ்டங்களும் கவலைகளும் வந்து நம்மளுக்கு வந்து இந்த கோள்கள் அடிப்படையில் தான் வந்து நம்மளுக்கு வந்து வருது. அது வந்து ஒவ்வொரு இடமா வந்து மாற மாற நம்மளுக்கு வந்து அது வந்து எல்லாமே வந்து ஒரேடியாக வந்து வந்து நம்மளுக்கு வந்து காட்ட ஆரம்பிச்சிரும். இப்போ வந்து உங்களுக்கு சனி பகவான் ஒரு இடத்துல இருக்கிறாரு, புதன் பகவான் ஒரு இடத்துல இருக்கிறாருன்னா அதனால உங்களுக்கு ஏதாச்சும் கஷ்டம் வரும்னா கண்டிப்பாக எல்லாம் சேர்ந்து தான் வரும். அது வந்து நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது. அதுவும் நம்ம தலைவிதிப்படி தான் வரும். இன்னொன்று, இதெல்லாம் சரியாகணும் அப்படின்னா நம்மளோட கர்ம வினைகளின் பலன்களை பொறுத்து தான் வந்து இதெல்லாம் வந்து சீக்கிரமாக சரியாகிறதும் அது வந்து சரியாகிறதுக்கு டைம் எடுக்கிறதும். இப்போ நீங்கள் வந்து எனக்கு வந்து இதெல்லாம் சரியாகணும், நான் எந்த கோவிலுக்கு போகணும், ஒரு கோயிலுக்கு போகணும்னு நினச்சிருந்தா கூட நீங்கள் வந்து நினைப்பீங்க, நான் வந்து இந்த கோயிலுக்கு போகணும், அந்த கோயிலுக்கு போகணும், போய் இந்த கடவுளை இன்னைக்கு வந்து வழிபடணும், நான் வந்து இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு முருகரை பார்க்க போகணும், நாளைக்கு வந்து வியாழக்கிழமை நான் வந்து இந்த பிள்ளையாரை பார்க்க போகணும் அப்படிலாம் நினச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த கடவுள்கள் வந்து உங்களை வந்து தேடணும். அவங்க வந்து என் ஆலயத்துக்கு வர்றதுக்கு உனக்கு நான் வந்து இது பர்மிஷன் தரேன் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வந்து வச்சுருந்தாங்க மட்டும்னா தான் நம்மளால் வந்து அந்த இடத்துக்கே வந்து போக முடியும். இல்லாட்டி வந்து நம்மளால் வந்து போக முடியாது. எல்லாமே வந்து நம்ம வந்து இந்தந்த நாட்களில் வந்து இப்படி இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம தலைவிதி ஆல்ரெடி எழுதப்பட்டிருக்கு. ஸோ அதிலிருந்து நம்ம அந்த கஷ்டத்தையும் துன்பத்தையும் இன்பத்தையும் வந்து தாங்கிக்கிட்டு இந்த வாழ்க்கையை வந்து சகிச்சுட்டு வாழணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு கடவுள் நம்பிக்கை வந்து தேவை. நீங்கள் வந்து ஒட்டுமொத்த நம்பிக்கையும் வந்து முருகர்கிட்ட வந்து கொண்டு வைக்கும்போது அவர் வந்து கண்டிப்பாக உங்களை வந்து அவ்வளோ ஒரு இதாக வந்து பாதுகாப்பார். ஸோ வந்து நீங்கள் வந்து எந்த கடவுளை நம்புறீங்களோ, உங்கள் இஷ்ட தெய்வம் யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் வந்து முருகர் மேலேயும் வந்து நம்பிக்கை வைத்து பாருங்கள். உங்களோட வேண்டுதல்களையும் சரி, உங்கள் கஷ்டங்களையும் சரி, உங்கள் வாழ்க்கையிலையும் சரி, உங்களை வந்து ஒரு மென்மையான இடத்துக்கு வந்து அவர் வந்து கொண்டு போவார். நீங்கள் வந்து மேலே மேலே வளர்றதை பார்த்து அவர் வந்து இன்னும் வந்து சந்தோஷப்படுவார். அவரோட அருள் வந்து பரிபூரணமாக வந்து உங்களுக்கு கிடைக்கிறத வந்து உங்களாலேயே வந்து உணர செய்வார். இதெல்லாம் வந்து நிதர்சனமான உண்மை. இப்போ நம்ம வந்து இந்த மந்திரம் வந்து என்ன மந்திரம் சொல்லணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். நான் இப்போ ஸ்க்ரீனில் உங்களுக்கு காட்டுறேன். ஓம் ரீங் சரஹண பவ. மறுபடியும் சொல்கிறேன், ஓம் ரீங் சரஹண பவ. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து இடைவிடாமல் 12 முறை வந்து சொல்லிட்டு வாங்க. காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழும்பி நீங்கள் வந்து குளிச்சுட்டு குளிச்சுட்டு ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டும் ஒரு நெய் தீபமாக வந்து முருகனுக்கு ஏற்றிட்டு அந்த அமைதியாக உட்காந்து அந்த டைமில் வந்து இந்த எல்லா இடமுமே அமைதியாக இருக்கும். அதனால வந்து உங்களோட வேண்டுதல்களை வந்து இந்த பிரபஞ்சமும் சேர்த்து முருக கடவுளோட உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து தாராளமாக இதை வந்து ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக குளிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா மேலுக்கு கூட குளிச்சுக்கலாம். ஆனால் வந்து ஏதாவது ஒரு விஷயம் பண்ணியிருக்கணும். ஏன்னா வந்து காலையிலே வந்து நம்ம வந்து இந்த மந்திரம் இல்லை என்னால் குளிக்க முடியல, பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நீங்கள் பண்ண போகிறீங்க, முருகனை வந்து தினமும் என்னோட கஷ்டம் குறையணும் அப்படின்னா நீங்கள் வந்து குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து இந்த பூஜையை பண்ணுங்கள். இல்லை எனக்கு வந்து அப்படி எதுவும் வேண்டாம், ஆனால் என் கஷ்டம் மட்டும் குறைஞ்சா போதும்னா நீங்கள் வந்து படுக்கையிலேருந்து எழுந்ததும் கூட வந்து நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை வந்து சொல்லிக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் வந்து சுத்தபத்தமாக இருக்கணும், மனசளவுலையும் சரி உடம்பளவுலையும் சரி. அதை மட்டும் மைண்டில் வந்து வச்சுக்கோங்க. அப்புறமா வந்து பூஜைகள் பண்ணி நான் சொல்லுவேன்னா அப்படியும் வந்து பண்ணலாம், எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. முருகனுக்கு வந்து ஒரு விளக்கு வைங்க, ஒரு பூ வைங்க, நெய்வேத்தியம் ஏதாவது செஞ்சு வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த பூஜைகளை வந்து தினசரி பண்ணிட்டு வாங்க. தினமுமே இதை வந்து பண்ணலாம். அவங்களோட கஷ்டங்கள் தீர்ந்து எப்போ உங்கள் மனசு வந்து நிறைவாக இருக்குதோ அது வரைக்கும் வந்து நீங்கள் வந்து இந்த நாமத்தை வந்து தினசரி சொல்லிட்டு வரலாம். உங்களோட கவலைகளும் நீங்கி கஷ்டங்களும் நீங்கி உங்கள் வாழ்வு வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக முருக கடவுளுக்கு வந்து நன்றி செலுத்துகிற விதமாகவும் அவருக்கு வந்து ஒரு விளக்கு வந்து வைங்க. கண்டிப்பாக அவர் வந்து உங்களை வந்து நல்லாக்கி வைப்பார். நம் சொந்த கடவுளாகிய கந்த கடவுள் நம்ம அனைவரையும் காப்பாற்றுவார். இந்த வீடியோவோட பதிவு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.